வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. நடிகை alya manasa அவர்கள் பேரில் ஒரு ஸ்கேம் நடந்துகிட்டு இருக்குல்ல, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். alya manasa இவங்களை ஆட் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்கும் சரி, சீரியல் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களும் சரி, கண்டிப்பாக எல்லாருக்குமே பரிச்சயம். நிறைய சீரியல் பார்க்குற மக்களுக்கும் இவங்களை பற்றி நான் அறிமுகம் கொடுத்தது உங்களுக்கு தெரியணும் இல்லை, எல்லாருக்கும் என்னோட அதிகமாக தெரிஞ்சிருக்கும். ராஜா ராணி அப்படின்ற சீரியல் மூலமாக இவங்க அறிமுகமாகி இருந்தாங்க. அதே சீரியல் இண்டஸ்ட்ரியை சேர்ந்த ஒரு நடிகர் சஞ்சீவ் அப்படின்றவரை இவங்க காதலிச்சு திருமணமும் பண்ணிக்கிட்டாங்க. இந்த தம்பதிக்கு ரெண்டு அழகான குழந்தைங்களும் இருக்காங்க. இவ்வளோ ஹாப்பியாக உங்க லைஃப் போயிட்டுருக்கு. ஆனால் சில வாரங்களுக்கு முன்னாடி ஒரு தகவலை எந்த ஒரு புண்ணியவானும் கசிய விட்டுருக்கா. அப்படி இது போல் இவங்க ரெண்டு பேரும் ஏதோ மனஸ்தாபத்தில் இருக்காங்க, கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சுட்டாங்க அப்படின்ட்டு இந்த சீரியல் இண்டஸ்ட்ரி, சினிமா இண்டஸ்ட்ரி சேர்ந்தவங்களை சார்ந்து நிறைய பேரும் நிறைய அவதூறுகளை பரப்புவாங்களே, அது மாதிரி போலியான இந்த செய்தியை கசிய விட்டுருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் அதுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு ஒரு வித்தியாசமான முறையை கையாண்டிருந்தாங்க. பார்க்க யூனிக்காக இருந்துச்சு. என்னன்னா, ஏம்பா நாங்கள் ஒன்றா இருக்கோம் அப்படின்றத நாங்கள் சொல்கிறத விட செஞ்சே காட்டுறோம் அப்படின்ட்டு ஒரு வீடியோவை போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா சஞ்சீவ் அவர்களை இவங்க அடிக்கிற மாதிரி ஒரு சின்ன காட்சி அமைப்பு அது போல் ஒன்று ஏற்படுத்தப்பட்டு, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கா மாதிரி அளவலாகிற மாதிரி அந்த வீடியோவை பதிவேற்றம் பண்ணியிருந்தாங்க. யார் யாரெல்லாம் இவங்களுக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கிளப்பி விட்டுருந்தாங்களோ எல்லாரும் வாயும் அடைச்சாங்க. பொதுவாக இவங்க பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் நிறைய வீடியோஸ் போடுவாங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க. இந்த கொலாப் இருக்குல்ல, இது சார்ந்த வீடியோஸும் அவ்வப்போது வரும். ஏன்னா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற அளவுக்கு யார் யாரெல்லாம் உயர்ந்திருக்காங்களோ அவங்கக்கிட்ட தான் ஒவ்வொரு பிராண்டும் அப்ரோச் பண்ணுவாங்க. இது போல் எங்களோட ப்ராடக்ட் இல்லைன்னா எங்களோட சர்வீஸை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அது போல் வீடியோஸ் வெளியிடுறதுலையும் alya manasa அவர்கள் ஒரு பக்கம் தன்னோட கவனத்தை செலுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இவங்களை பற்றி வெளியாக இருந்த அந்த ஒரு குறிப்பிட்ட விவாகரத்து செய்தி பொய்ன்னு உடச்சிட்டாங்களா? சரி, இதோடு முடிஞ்சிருச்சுன்னு பார்த்தா பரபரப்பாக இன்னொரு தகவலுங்க இவங்க சார்ந்து வெளியே கசிஞ்சது. அது alya manasa அவர்கள் இந்த அளவுக்கு பணக்காரங்களாக இருக்க காரணமே பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு குறிப்பிட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணது தான். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் கூட பண்ணலாம், alya manasa அவர்கள் மாதிரி நீங்கள் கூட வாழலான்னு இவங்க பேரை ஏந்திக்கிட்டு அந்த ஒரு விளம்பரம் பயங்கர பரபரப்பாக போச்சு சமூக வலைதள பக்கங்கள் எல்லாத்துலேயுமே. ஸோ இதுக்கப்புறம் எதுக்கு நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க? Wait is over. So உடனடியாக இன்வெஸ்ட் பண்ணுங்க alya manasa மாதிரியே அப்படின்ட்டு அந்த குறிப்பிட்ட விளம்பர பதிவு. ஆக்சுவலாக இதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் இது எப்படி அரங்கேறி இருக்கு இந்த விஷயம்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த விளம்பரம் சொன்ன பார்த்தீங்களா, அது யார் உருவாக்குனா தெரியல, பயங்கரமாக யோசிச்சிருக்காங்க. அசலை விட போலி எப்பவும் ஒரு படி மேலே இருக்கணுவாங்களே, அதை நான் முன்னாடி பெருசாக நம்பலைங்க. ஆனால் இந்த விவகாரத்தை ரிசர்ச் பண்ணும்போது தான் எனக்கு தெளிவாக புரியுது, ரைட்டு இவ்வளோ பர்ஃபெக்டாக பயபுள்ளிங்களால் ஆட்டையை போட முடியுமான்னு அந்த அளவுக்கு கனக்கச்சிதமாக செஞ்சுருக்காங்க வேலையை.
ஒரு வெப்சைட்டை கிரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த வெப்சைட்டில் நான் சொன்ன மாதிரி முன்னாடி விளம்பரம் சார்ந்து அது எல்லா விஷயத்தையும் பெரிய ஆர்டிக்கல் ஃபார்மேட்டில் கொடுத்து எத்தனை பேர் அதை பார்த்து ஏமாந்தாங்கன்னு தெரிலங்க. இப்போ வரைக்கும் ஏமாந்தவங்க பற்றின தகவல் எதுவும் வரல. ஆனால் இது போல் விஷயம் ஒன்று நடந்திருக்கு. அந்த விளம்பரத்தின்படி என்னென்னலாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றத நான் அவங்க பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி சொல்கிறேன். இந்த விளம்பர பகுதி முடிஞ்ச பிற்பாடு உண்மைகள் என்னென்ன அப்படின்றத தனித்தனியாக லிஸ்ட் பண்ணுற மக்களே. குரூப்பில் டூப்பு கேள்விப்பட்டிருப்பீங்களா? இது முழுக்க முழுக்க டூப்பு தான். அவ்வளோ விஷயங்களை உள்ளே வச்சிருக்காங்க. ஆனால் விஷயம் தெரியாதவங்க மட்டும் பார்த்தாங்க நம்பிடுவாங்க, அப்படியே நம்புவாங்க. அப்படின்னாப்பா வீடியோ போடுற அளவுக்கு அதை கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க நூதனமான்னு கேட்டிங்கன்னா இப்போ அதை பற்றி ஒன்று ஒன்றா சொல்கிறேன். The Indian express நம்ம இந்தியாவோட பிரபலமான பத்திரிகைகள் வரிசையில் ஒன்றாக வந்து நிற்கிறது. வெப்சைட் அரங்க எடுத்துக்கிட்டினாலும் இவங்க டாமினண்ட்டாக இருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு பிராண்ட் நேமில் ஒரு வெப்சைட் கிரியேட் பண்ணப்பட்டிருக்குங்க. அந்த வெப்சைட்டில் alya manasa சம்பந்தமாக ஒரு ஆர்டிக்கலை பப்ளிஷ் பண்ணுறாங்க. alya manasa அவர்கள் அந்த ஃபோட்டோஸில், அதை பயன்படுத்தப்பட்ட ஃபோட்டோஸில் இருக்காங்க. அவங்க சொன்னதாக சொல்லிட்டு சில விஷயங்களை பேட்டி வடிவிலேயே அப்படியே கொடுத்துருக்காங்க. அதான் நீங்கள் யூடியூப்பில் பார்க்குற பேட்டி இன்டர்வியூஸ்லாம் அப்படின்றது ஆங்கர் இருப்பாப்புல, அப்புறம் கெஸ்ட் இருப்பாங்க, ரெண்டு பேரும் பேசுறது மல்டி கேமரா மூலமாக நீங்கள் பார்ப்பீங்க. இதே இந்த பிரிண்ட் மீடியாலாம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு நட்சத்திரத்தை போய் பார்த்துட்டு அவங்ககிட்ட கேள்விகளை கேட்டு பதில்களை வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு அதை பிரிண்ட் ஃபார்மெட்டில் கேள்வி பதில் அப்படின்ற மாதிரி கொடுப்பாங்க. இந்த கேள்வி பதில் ஃபார்மெட்டில் தான் இந்த ஆர்டிகல் பப்ளிஷ் பண்ணப்பட்டிருந்துச்சு the Indian express அப்படின்ற ஏற்படுத்தப்பட்ட வெப்சைட்டில். இதுதாங்க அந்த ஃபோட்டோஸ். alya manasa, இன்னொரு பக்கம் அந்த குறிப்பிட்ட தொகுப்பாளர். இவங்களும் இவரும் உரையாடுற அந்த விஷயம் இருக்குல்ல, இவர் பக்கத்தில் இன்னொரு ஆங்கராக இருப்பாங்க. இவங்க உரையாடுற விஷயங்கள் தான் அந்த ஆர்டிக்கலில் முழுக்க முழுக்க பார்க்க முடிஞ்சது. அதில் அந்த தொகுப்பாளர் ஒரு கேள்வி கேட்குறா அப்படி, இது போல் எப்படி நீங்கள் இவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, ஏன்னா ஷார்ட் டேர்மில் இந்த அளவுக்கு நீங்கள் மேலே வந்திருக்கீங்க, சம்பாதிச்சிருக்கீங்க, எப்படி இந்த சீக்ரெட் ஆஃப் சக்ஸஸ் என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறா அப்படியா. இதுக்கு alya அவர்கள் பதில் பார்த்தீங்கன்னா, ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க, தினமும் பத்து நிமிஷங்கள்ல இருந்து இருபது நிமிஷங்கள் வரைக்கும் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா போதும், ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே உங்களால் சம்பாதிக்க முடியும். நான் அப்படி தான் சம்பாதிச்சேன். இப்போ பார்த்தீங்களா பயங்கரமாக காசு சேர்த்துருக்கேன். நான் வீடு வாங்கினது, கார் வாங்கினது எல்லாமே இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் நான் சேர்ந்தது மூலமாக தான் சொல்லிட்டு இவங்க பதில் சொல்கிற மாதிரி அந்த ஆர்டிக்கலில் இருக்குது. ஆக்சுவலாக alya அவர்கள் விளக்கம் கொடுத்தாங்க சமீபத்தில், நான் இண்டஸ்ட்ரியில் கஷ்டப்பட்டு உழைச்சி வாங்கினது ஒன்று ஒன்றும், அதுவும் பல பொருட்கள் சார்ந்து லோன் போயிட்டுருக்கு, எதுக்கு இது போலாம் நியூஸ் வருதுன்னு அவங்க மறுப்பு தெரிவிச்சிருந்தாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம், ஓகே அதை விடுங்க. ஸோ இது போல் இவங்க பதில் சொல்கிற மாதிரி ஆயிடுச்சா. இதை தொடர்ந்து அந்த தொகுப்பாளர் நம்ப மாட்டாராம். அந்த ஆர்டிக்கலில் சொல்லப்பட்டிருக்கிறது, தொகுப்பாளர் நம்ப மாட்டாருன்னு சொல்லிட்டு alya ஃபோன் எடுக்கிறாங்க. அந்த ஃபோன் எடுத்து அவர்கிட்ட காட்டுறாங்க, பார்த்தீங்களா நான் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணேன், இப்போ எவ்வளோ பணம் சேர்ந்துருக்கு பாருங்க, வெறும் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் ஒன்லி. இதை நீங்கள் முதலீடு செஞ்சால் போதும், தினமும் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பாத்தியம் கேரண்டி. தூங்கும்போது கூட நான் சம்பாதிக்கிறேன் தெரியுமா அப்படின்னு alya manasa சொல்கிற மாதிரி.
இந்த தொகுப்பாளரோட ஃபோன் இருக்குல்ல, இதை வாங்கி அவங்க பரீட்சார்த்த முறையில் டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. ஆக்சுவலாக இது ஒரு லைவ் இன்டர்வியூவாக போயிட்டு இருக்கு, ஓகேவா? இதை மைண்டில் வச்சுக்கோங்க. அந்த ஆர்டிகல் பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆங்கரோட ஃபோன் வாங்கி alya அவர்கள் அந்த குறிப்பிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட்ஃபார்ம் இருக்குல்ல, அதுக்கு போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இன்வெஸ்ட் பண்ண கொஞ்ச நேரத்திலேயே பத்தொன்பதாயிரத்து ஐநூறுரூபா அவங்க சம்பாதிச்சிட்டதா ஒரு மெசேஜுங்க. இந்த மெசேஜை ஆங்கர்கிட்ட இவங்க காட்டுறாங்க. உடனே இங்கே தான் ஹைலைட்டு, படுபாவீங்களா எப்படி தான் அதில் யோசிச்சிங்கன்னு தெரியல. லைவாக இந்த இன்டர்வியூ போயிட்டுருக்குன்னு சொல்கிறாங்கன்னா அந்த ஆர்டிகல் பேஸ் பண்ணி. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். Reserve Bank of India R B I அதிகாரிகள் இந்த ஷோ நடத்திட்டு இருக்கவங்களுக்கு லைவ்ல ஃபோன் பண்ணி, முதல்வன் படம் பேர் வந்து பார்த்தீங்களா, லைவ்ல ஃபோன் பண்ணி இந்த ஷோவை நிறுத்துங்க அப்படின்ட்டாங்களாம். அது மட்டும் இல்லை, இந்த ஷோ சம்மந்தமான எந்த ஒரு ஃபுட்டேஜும் எந்த பிளாட்ஃபார்ம்லேயும் அவைலபிளாக இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் டெலிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதும் இந்த நிர்வாகமும் அதை பண்ணிட்டாங்களாம். அது எதுக்காக தெரியுமா ஆர்பிஐ உள்ளே வந்துச்சா? இது ஆக்சுவலாக பெரிய ஒரு விஷயம் இந்த பிளாட்ஃபார்ம். இதில் மக்கள் எல்லாருமே போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா எல்லாரும் லட்சாதிபதி ஆகிடுவாங்க, அப்புறம் நமக்கு என்ன வேலை அப்படின்ட்டு ஆர்பிஐ இது போல் இன்டர்ஃபியர் பண்ணதா அந்த ஆர்டிக்கல். இது வரைக்கும் உருட்டுனதெல்லாம் சாதாரண உருட்டுங்க, இதுக்கப்புறம் உருட்டுறதா மெகா உருட்டு. இந்த விஷயம் சட்டப்பூர்வமாக நடக்குதா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த இந்தியன் எக்ஸ்பிரஸில் இருக்க எடிட்டர்ஸ் இருப்பாங்களே, ஆக்சுவலாக நானும் ஒரு எடிட்டர் இன் சீஃபாக இருந்தேன். அதாவது இந்த ஊடகத்துறையை பொறுத்த வரைக்கும் பத்திரிகை துறையை பொறுத்த வரைக்கும் அதுதான் ஹை லெவல் போஸ்ட்டுங்க. எடிட்டோரியல் சார்ந்த எல்லா முடிவு எடுக்கிறதும் அவங்க தான். அவங்க சொல்கிறத பேஸ் பண்ணி தான் எல்லா செய்திகளும் வெளியிடப்பட்டுட்டு இருக்கும். அப்பேற்பட்ட போஸ்ட்டு. அதில் சில ஊடகங்களில் சில பத்திரிகை சேனல்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் மூணு பேராக இருப்பாங்க. ஆனால் சில ஸ்தாபகத்தில் ஒருத்தராக மட்டும் தான் இருப்பாங்க. அது போல் இந்தியன் எக்ஸ்பிரஸோட ஒரு எடிட்டர் என்ன இந்த வெப்சைட்டில் உண்மையிலேயே இவ்வளோ காசு போட்டால் அவ்வளோ பணம் வருதா என்ன, நாம செக் பண்ணி பார்க்கலாம், இது லெஜிட்டிமேட்டாக இருக்கா இல்லையா, லீகலைஸ் பண்ணியிருக்கானா இல்லையான்னு ஃபுல்லாக செக் பண்ணி பார்ப்போன்னு அந்த எடிட்டர் இன்வெஸ்ட் பண்ணுறாராம். எவ்வளோ? அதே இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நாளும் செக் பண்ணுறாராம். ஒரு ஒரு நாளும் அமௌண்ட் மேலே மேலே போச்சான். மூன்று நாட்கள் வரைக்கும் பார்த்தா அவர் அடுத்த நான்கு நாட்கள் வரைக்கும் காத்திருந்தாராம் திரும்ப உள்ளே போய் பார்க்காம. மொதல் நாள், ரெண்டாம் நாள், மூணாம் நாள் ஓரளவு ப்ராஃபிட் வந்துருச்சு. நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு இந்த அடுத்த நான்கு நாட்கள் முடிஞ்ச பிற்பாடு ஒட்டுமொத்தமாக ஏழு நாட்களுக்கு பிறகு அவர் அந்த குறிப்பிட்ட வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு தன்னோட இருப்பில் எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லி பார்த்துருக்காராங்க. என்ன ஒரு ஆச்சரியம், இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் முதலீடு பண்ண அவருக்கு ஒரே வாரத்தில் நான்கு லட்சத்து லட்சத்துக்கு நான்கு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்து அறுநூற்று ஐம்பது ரூபாய் சம்பாதிச்சிட்டிங்க அப்படின்னு அவருக்கு மெசேஜ். இதை பார்த்துட்டு அந்த எடிட்டர் துள்ளி குதிச்சாராம் சந்தோஷத்தில். உடனடியாக அவரோட அக்கௌண்ட்ல இருந்து நான்கு லட்சம் ரூபாவை விட்ரா பண்ணிட்டு அவரோட மனைவி ஆசைப்படுற பொருட்கள் எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து அந்த குடும்பமே சந்தோஷமா இருந்துச்சு. செம்ம இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம்ல இது. இந்த எடிட்டர் அப்புறம் சொன்னாராம், சீக்கிரமே சம்பாதிக்க இதை விட வேற பெஸ்ட்டான வழி கிடையவே கிடையாது, எல்லாரும் பயன்படுத்தலாம் அப்படின்னு எடிட்டர் சொன்னதா அந்த குறிப்பிட்ட வெப்சைட்டில் அந்த ஆர்டிக்கலில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதானப்பா ஆர்டிக்கல் முடிஞ்சிச்சான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இது வரைக்கும் பீடிக்க போடுறது எல்லாமே கடைசியாக இந்த ஒரு விஷயத்துக்கு தானே. அந்த ஆர்டிக்கலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு லிங்கை கொடுத்துருக்காங்க, ஒரு வெப்சைட் லிங்கை. அந்த லிங்கை கிளிக் பண்ணாலே ஆஹ அந்த பேஜில் நீங்கள் எங்கே கிளிக் பண்ணாலும் அந்த குறிப்பிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற பிளாட்ஃபார்ம் இருக்குல்ல, அங்கே தான் போய் நிற்கோங்க. தவற விட்டுறாதீங்க மக்களே, ரொம்ப வருத்தப்படுவீங்க. தேதி முடிய போது சீக்கிரம் முந்துங்க, சீக்கிரமாக லிங்கை கிளிக் பண்ணி இருபத்தி ஆறாயிரம் ரூபாவை இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு ஏக வசனங்கள் பொருந்திய அந்த வார்த்தைகள். இது வரைக்கும் நான் சொன்னதை கேட்ட பல பேரும், ப்ரோ செம்ம மேட்டராக இருக்கே, நானும் இன்வெஸ்ட் பண்ணட்டுமா, இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் கடனை உடனே வாங்கி எங்கேயாச்சும் பீராஞ்சி நான் ரெடி பண்ணிட்டுமா, எப்போ நம்ம பண்ணலாம் அப்படின்னு பல பேரும் குதிப்பீங்க. இதுதான் பேராசைன்றது. உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்றதை தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்கோம் ஒரு ஒரு வாட்டியும். அதுக்கு பிறகும் இந்த ஸ்கேமில் நான் மாட்டிக்கிட்டேன், அந்த ஸ்கேமில் நான் மாட்டிக்கிட்டேன்னு மக்கள் தொடர்ந்து புகார்கள் அடுக்கிறாங்கன்னா இங்கே யார் மேலே தப்பு? உங்கள் மேலே தானே. நான் அப்புறம் இது வரைக்கும் நல்லா சந்தோஷமாக சொல்லிட்டு இப்போ மட்டும் ட்விஸ்ட் வைக்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் அந்த வெப்சைட் சார்ந்து சொன்னால் பாருங்க, அதில் இருக்க ஆர்டிக்கல்லாம் அது எந்த அளவுக்கு பொய் தெரியுமா? அந்த வெப்சைட்டே பொய்ங்க, நம்ப முடியலையா? இப்போ ஒன்றன் பின் ஒன்றா உங்களுக்கு உண்மைகளை தோலுரிக்கிறேன். இந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ் அப்படின்ற வெப்சைட் சொன்ன பாருங்க, அது முழுக்க முழுக்க போலியாக கிரியேட் பண்ணப்பட்ட ஒரு பேஜ். அந்த பேஜை கனக்கச்சிதமாக கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதில் நம்ம சமரசம் இல்லாமல் ஒத்துக்கிட்டே ஆகணும். Original the Indian Express page இருக்குது பார்த்தா, வெப்சைட் பேஜ், அதோட முகப்பில் ஒரு புள்ளி காமா கூட மாறாமல் அப்படியே இவங்க ஜெராக்ஸ் காப்பி மாதிரி எடுத்து வச்சிருக்காங்க. அவ்வளோ பர்ஃபெக்டாக கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனால் ஒரு வித்தியாசம் என்னன்னா, இந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஒரிஜினல் வெப்சைட் நீங்கள் போய் பார்த்து எந்த ஒரு கேட்டகரியை கிளிக் பண்ணாலும் அந்த கேட்டகரி கீழே தான் போகும். உதாரணத்துக்கு பிஸ்னஸ் கேட்டகரி கிளிக் பண்ணால் பிஸ்னஸ் நியூஸ்லாம் வரும், ஸ்போர்ட்ஸ் கேட்டகரி கிளிக் பண்ணால் ஸ்போர்ட்ஸ் நியூஸாக வரும், அந்த கேட்டகரி போயிடும். ஆனால் இந்த ஃபேக் வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த கேட்டகரி கிளிக் பண்ணாலும் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற பிளாட்ஃபார்ம் இருக்குது பாருங்க, அங்கே தான் போய் நிற்கும். இப்போ அடுத்து ஒரு சந்தேகம் வரலாம் உங்களுக்கு, அப்போ alya manasa interview கொடுத்ததான் தொகுப்பாளர் இருந்ததெல்லாம் நாங்கள் பார்த்தோமே, ஃபோட்டோஸில் அந்த வெப்சைட்டில் காமிச்சிங்களே, அப்புறம் எப்படி அதை பொய்ன்னு சொல்றீங்க கேட்டிங்கன்னா, இங்கே தான் நீங்கள் சூட்சமத்தை கவனிக்கணும். அது எப்போவோ எடுத்த ஒரு நேர்காணல். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் இந்த சன் டிவி இருக்காங்களே, அவங்க கண்டக்ட் பண்ணியிருந்த ஒரு இன்டர்வியூ தான் அது. அதை அவங்க யூடியூப் பிளாட்ஃபார்மில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. வணக்கம் தமிழ்நாடு சொல்லிட்டு ஒரு பிரபலமான ஒரு ஷோ. அந்த ஷோவில் பிரபலங்களை அழைச்சி இன்டர்வியூ எடுக்கிறதா முழுக்க முழுக்க அந்த ஷோவோட கான்செப்ட். அந்த நிகழ்ச்சிக்கு தான் alya manasa அவர்கள் வந்தாங்க. அங்கே அவங்களோட கரியர் சார்ந்த பல விஷயங்களை பேசினாங்க. இவ்வளோதான். அந்த பேட்டியில் எந்த ஒரு இடத்துலையும் அவங்க ட்ரேடிங்கை பற்றியோ ஸ்கேம் சார்ந்த சில விஷயங்களை பற்றியோ ஸ்கேம் அவேர்னஸ் சம்மந்தமாக கூட எதுவும் பேசியிருக்க மாட்டாங்க. முழுக்க முழுக்க அவங்களோட கரியர் பற்றி மட்டும் தான் பேசியிருப்பாங்க. ஆனால் அந்த வீடியோவோட ஃபோட்டோஸை எடுத்து அதை இந்த ஃபேக்காக கிரியேட் பண்ண வெப்சைட்டில் பதிச்சு நிறைய பேரை ஏமாற்ற முற்பட்டிருக்காங்க அந்த ஆர்டிகல் பேரில். சரி ப்ரோ, இவ்வளோ தூரம் நீங்கள் சொல்கிறீங்க, இவங்க பேரை ஏந்திக்கிட்டு தான் இந்த தகவல் வெளியே சுற்றிக்கிட்டு இருக்கு, இவங்க என்ன ஆக்ஷன் எடுத்தாங்கன்னு கேட்டிங்கன்னா மனசாட்சி தொட்டு யோசிச்சு பாருங்களேன். ஒருத்தவங்க பிரபலமாக இருக்காங்க அப்படின்னா அவங்க பின்னாடி எந்த அளவுக்கு புகழ் பாடுதல் நடக்குதோ அதே அளவுக்கு சில பேர் இது போல் கேவலமான வேலையும் பார்த்துக்கிட்டு இருப்பானுங்க. கும்பல் கும்பலாக கிளம்பி அவங்க பேரில் காசு அடிக்கிறது, இவங்க பேரில் காசு அடிக்கிறதுன்னு எல்லாருக்கும் பதில் சொல்லிட்டு இருந்தால் அவங்க வேலையை எப்போ பார்க்குறது? இவங்க சார்ந்து மட்டும் சொல்ல, பொதுவாக எல்லா நடிகை நடிகைகள் சேர்ந்து தான் சொல்கிறேன்.
alya அவர்கள் தரப்புலேருந்து சைபர் கிரைம் போலீஸாருக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, இது போல் எங்கள் பேரில் நடந்துக்கிட்டு இருக்கு சார் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் ஏமாந்துடக்கூடாதுன்றதுக்காக இவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஸ்டோரியாக கூட இந்த ஸ்கேம் சம்மந்தமான செய்தி அவங்க பதிவிட்டிருக்காங்க. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயங்கள் ஏராளம் இருக்குது. அதில் மொதல் விஷயம், இந்த எக்ஸ் தளமாக இருக்கட்டும், ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்மாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராம் பிளாட்ஃபார்மாக இருக்கட்டும், வாட்ஸ்அப்பாக கூட இருக்கட்டுமே, இப்படி பல இடங்கள்லையும் அந்த லிங்க் பரவிக்கிட்டு இருக்கு. வேற இருபத்தி ஆறாயிரம் முதலீடு போடுங்க, அதுக்கப்புறம் பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும், alya manasa கொட்டுற மாதிரின்னு சொல்லிட்டு அந்த லிங்க் இத்தனை பிளாட்ஃபார்மில் வலம் வந்துக்கிட்டு இருக்கு. இது போல் லிங்க் நீங்கள் பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு கிளிக் பண்ணாதீங்க, மற்றவங்க ஷேரும் பண்ணி தொலைக்காதீங்க, ஈஸியாக விட்டுருங்க அதை. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், alya அவர்களை மட்டும்தான் குறி வச்சு இது போலலாம் ஸ்கேம் பண்ணுறாங்கன்னு நினைக்காதீங்க. பிரபலமாக யார் யாரெல்லாம் இருக்காங்களோ, பிரபலம் the sense உங்களுக்கு யார் யாரெல்லாம் தெரிஞ்சவங்களா இருக்காங்க நட்சத்திரங்கள், அவங்க எல்லார் பேரும் பயன்படுத்துவாங்க. இந்த ஹிந்தி சினிமா இண்டஸ்ட்ரியில் கோல வச்சுறாங்களே அந்த நடிகர் நடிகைகள் வரைக்குமே அவங்க பேர் வரைக்குமே இந்த ஸ்கேம் கும்பல்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி அதே ஆர்டிக்கல் பேர் மட்டும் மாற்றுவாங்க, ஃபோட்டோஸ் மாற்றுவாங்க, அவ்வளோதான். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்தியன் எக்ஸ்பிரஸை மட்டும் தான் அவங்க டார்கெட் பண்ணுறாங்கன்னு நினைக்காதீங்க. பெரிய பெரிய நியூஸ் சேனல்ஸ் வெப்சைட்ஸ் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக டார்கெட் பண்ணுறாங்க. நியூஸ் எயிட்டின் இருக்கு பாருங்க, அது வரைக்கும் டார்கெட் பண்ணியிருக்காங்க. இன்னும் சில முக்கியமான ஸ்தாபகங்கள் சார்ந்து டார்கெட் பண்ணுறாங்க. ஏன்னா பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு சின்ன சேனல் ஒரு செய்தியை வெளியிடுறதை விட பெரிய பெரிய செய்தி ஊடகங்களும் ஒரு செய்தியை வெளியிடுறப்ப நம்பகத்தன்மை பெருசாக இருக்கும். ஸோ அதனால தான் எல்லா பிரபலமான ஸ்தாபகங்கள் வரைக்குமே இந்த சைபர் கும்பல் கையை வச்சுட்டு இருக்கு. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், போலிகளை இந்த காலகட்டத்தில் ரொம்ப நுணுக்கமாக செதுக்குறாங்க. அதை பிரித்து பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது மக்களே. இந்த கான்டென்ட் உங்களுக்கு நான் ப்ரொடியூஸ் பண்ண காரணமே நீங்கள் யாரும் இது போல் ஸ்கேமில் சிக்கிடக்கூடாதுன்றதுக்காக தான். இதையும் தாண்டி தயவு செஞ்சு சிக்கிடாதீங்க. இந்த விஷயங்களை தெளிவாக மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா ஆசை வார்த்தை பயங்கரமாக கூறுவாங்க. அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், எந்த ஒரு ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டி இருந்தாலும் அதில் குறிப்பிடப்படும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம சேனலில் ஒரு விளம்பரம் சார்ந்த வீடியோ, ஒரு இன்டெகிரேட்டட் வீடியோவாக நம்மளோட ஒரு கான்டென்ட்டுக்குள்ளே வருதுன்னு வச்சுக்கோங்க. அதில் ஒன்று ஹேஷ்டேக்கில் ப்ரொமோஷன் குறிப்பிடுவோம், இல்லை பெய்டு அட்வர்டைஸ்மெண்ட்னா குறிப்பிடுவோம். யூடியூப்பில் நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணும்போது ஒரு ஆப்ஷனே இருக்குது, இது போல் என்னோட வீடியோவில் பெய்டு கண்டென்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதை நாங்கள் கிளிக் பண்ணோம்னாக்கா வீடியோ ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு சைடில் காமிச்சிரும், இன்க்ளூடிவ் பெய்டு கண்டென்ட் அது போடலாம் சொல்லிட்டு. இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ ஆத்தென்டிகேஷாக ரன் பண்ணிட்டு இருக்க எந்த ஒரு அஃபிஷியல் நியூஸ் வெப்சைட்டாக இருக்கட்டும், எந்த ஒரு நியூஸ் சார்ந்த யூடியூப் சேனல்ஸாக இருக்கட்டும், அவங்க இதெல்லாம் பண்ணுவாங்க. விளம்பரம் அப்படின்ற வார்த்தை கொட்டை எழுத்துல பயன்படுத்துவாங்க. ஆனால் ஸ்கேம் பண்ணுறவங்களாம் விளம்பரம்னு பயன்படுத்தவே மாட்டாங்க. அதில் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம், அந்த வார்த்தை இல்லாதப்பவே ஸ்கேம் தான் சொல்லிட்டு. ஆறாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஆர்பிஐக்கு வேறு வேலை கிடையாதா? ஆர்பிஐ உட்காந்துட்டு எல்லா சேனலும் என்ன லைவ் போகுது, பேட்டி போகுது, alya என்ன சொல்கிறாங்க பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. எந்த அளவுக்கு மக்களை முட்டாளாக்க ஆர்பிஐ வரைக்கும் உள்ள இழுத்துட்டு வந்திருக்காங்க பாருங்க. ஏதோ ஆர்பிஐ பார்த்தாங்களாம், லைவை நிறுத்தினாங்களா, ஃபுட்டேஜை தூக்கினாங்களா, அந்த அளவுக்கு மக்கள்லாம் காசு போட்டுறான பயத்துலையா என்னத்த. ஏழாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஆசையை தூண்டு ஆட்டையை போடு, சதுரங்க வேட்டை ஃபார்முலா இருக்குல்ல, அதுதான் இந்த இடத்துல அப்ளை பண்ணியிருக்க மாதிரி இருக்குது. எட்டாவது மிக முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயங்க, பேராசை பிடிச்சவங்க இருக்கிற வரைக்கும் உங்கள் பாக்கெட்டில் இருக்க பணத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எடுக்கிற கும்பல் நிறையா வந்துக்கிட்டு தான் இருக்கும். திருந்த வேண்டியது முதல்ல நீங்கள் தான், ஸ்கேம் பண்ணுறவங்க கிடையாது. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.